Praise the Lord, hallelujah. Zion சிலுவை தியானத்திற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் சிந்தனை துளி நான்கு, சிலுவையின் பாதையிலே தேவ சமாதானத்தை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக அழைக்கப்படுகிறோம். தேவன் தாமே சிலுவையிலே நமக்காய் சமாதானத்தை சம்பாதித்தவர். நமது வாழ்க்கையிலும் சமாதானம் சூழ்ந்து கொள்ளும்படியாக மகிமையின் தேவன் நம்மோடிருந்து அவர் நம்மை நடத்துகிற தேவனாக இருக்கிறார். அவருடைய நாமம் சமாதான பிரபு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவரே சமாதானத்துக்கு காரணர். ஆம், அந்த உன்னத தேவனாய் கர்த்தர் இதோ தன்னை சிலுவையில் ஒப்பு கொடுத்தவர். தம்மையும் சிலுவை எடுத்துக்கொண்டு தன்னைத்தானே வெறுத்து அனுதினமும் தம்மை பின்பற்ற அழைக்கிறவர். அந்த உன்னத தேவன் அவர் சிலுவையில் அறையப்பட்டிருக்கும் பொழுது நம்முடைய மீறுதல்களினால் காயப்பட்டு அக்கிரமங்களின் நிமித்தம் நொறுக்கப்பட்டு சமாதானத்தை உண்டு பண்ணும் தண்டனையை ஆக்கினையை தன் மீது அவர் சுமந்து கொண்டபடியாலே அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறதை குறித்து பார்க்கிறோம். ஆம், கர்த்ததாமே சிலுவையில் நமக்காக சமாதான பலியாக ஒப்பு கொடுக்கப்பட்டார். அவர் சமாதானிய பலியை ஒப்புக் கொடுக்கிறவன் மனோற்சவமாய் செலுத்துங்கள் என்று லேவியர் ஆகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அவர் தாமே தம்மை தாமே முழுமையாய் அர்ப்பணித்து சமாதான பலியாக, ஓ நமக்கும் சமாதானம் உண்டாகும்படியாக அந்த சமாதானத்தை உண்டான ஆக்கினை ஏற்றுக்கொண்டவர். சிலுவையிலே அவர் சிந்திய இரத்தத்தினாலே சமாதானத்தை உண்டாக்கி பூலோகத்தில் உள்ள பரலோகத்தில் உள்ள யாவையும் அவர் மூலமாய் தமக்கு ஒப்புரவாக்கி கொள்ளவும் அவருக்கு பிரியமாயிற்று என்று கொலோசெயருக்கு அப்போஸ்தலர் எழுதுகிறார். கர்த்தர் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆம், சிலுவையில் சிந்திய இரத்தம் ஒரு சமாதானத்தை நமக்கு கொண்டு வந்து விடுகிறது. அந்த சமாதானத்தை நாமும் பெற்றுக்கொள்ளும்படியாக இந்த அருமையான நாளிலும் நாம் அழைக்கப்படுகிறோம். சமாதானம் அது ஆவியின் கனி. ஆவியின் கனியை பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தருவார். நமது வாழ்க்கையிலே சமாதானத்தை சூழ்ந்து கொள்ளும்படியாக செய்வார். சிலுவையிலே அவர் தாமே நமக்கு சிலு சமாதானத்தை உண்டு பண்ணினவர். அதுபோல உயிர்த்தெழுந்த நாதர் உங்களுக்கு சமாதானம் என்று வாழ்த்துகிறவர். அவர் தாமே சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உலக பிரகாரமாக நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று யோவான் பதினாலு இருபத்தி ஏழிலே ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆம், நமது இருதயம் கலங்க வேண்டியதில்லை, நம்ம இருதயம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் சமாதானத்தின் கர்த்தர் நம்மோடு இருப்பார். சமாதானத்தின் கர்த்தர் நம்மை நடத்துவார். ஆம், உலகம் தரக்கூடாத சமாதானத்தை அருளுகிறவர். அவருடைய நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்திலே சமாதானத்தை பெற்றிருக்கிறோம் என்று அப்போஸ்தலர் ரோமருக்கு எழுதுகிறார். கர்த்தர் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆம், கர்த்தரை உறுதியாய் பற்றி கொள்ளும் பொழுது நாம் பூரண சமாதானத்தை அவரிடந்து கற்றுக்கொள்ள முடியும். ஏசாயா தீர்க்கதரிசி சொல்வது போல அந்த பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்கிற தேவன் நம்மை நடத்துவார். உறுதியான மனதோடனே நாம் பற்றி கொள்வோம். கர்த்தர் பூரண சமாதானத்தோடு நம்மை காத்துக்கொள்ளுவாராக. ஆ, அந்த சமாதானத்தை நாம் பெற்றுக்கொண்டால் சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லி நாம் அழைக்கப்படும் போது இந்த சமாதானத்தின் பிள்ளைகளாக நாம் இருப்போம். சமாதானத்தை நாம் பெற்றவர்களாக காணப்படுவோம். சமாதானத்தை நாம் உண்டு பண்ணுகிறவர்களாக காணப்படுவோம். சமாதானத்துடைய தூதர்களாக நாம் காணப்படுவோம். ஆம், இந்த சமாதானம் இன்றைக்கும் நமது இருதயத்தை நிரப்புவதாக. தேவனுடைய புத்திரர் என்று சொல்லி அழைக்கப்படுகிற அருமையான பாக்கியத்தை ஆண்டவராகிய தேவன் நமக்கு கட்டளையிடுவாராக. ஆம், கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆம், தேவன் தாமே உயிர்த்தெழுந்த நாதர் அப்போஸ்தலர்களை சந்திக்க வரும் பொழுது பூட்டிய அறைக்குள்ளே வந்து உங்களுக்கு சமாதானம் என்றார். சமாதானமின்றி பயத்தோடே இருந்த அந்த அப்போஸ்தலருக்கு புதிய சமாதானம் வந்தது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பூட்டிய அறைக்குள்ளே ஏதோ உள்ளத்திலே சமாதானமின்றி இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சமாதானத்தை தருகிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆம், தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார் என்று சங்கீதக்காரர் சொல்வது போல இன்றைய நாளிலும் கர்த்ததாமே நமது கிருபையினால் ஒரு பலத்தை இடைக்கட்டுவாராக. ஆண்டவர் தாமே நமக்கு சமாதானத்தை அருளி அவருடைய ஆசீர்வாதத்தால் நம்மை நிரப்புவாராக. கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும். அதனோடு கூட அவர் வேதனையை கூட்டார். ஆம், சமாதானம் ஒரு ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதத்தை இன்றைய தினத்தில் நாம் சுதந்திரிக்கும்படியாக கர்த்தர் நம்மை அழைக்கிறார். கர்த்தர் தாமே அந்த சமாதானத்தின் ஆசீர்வாதத்தை நமக்கு கட்டளையிடுவார். ஆம், சமாதானத்தை குலைக்கிற காரியங்கள் எத்தனையோ காரியங்கள் இருக்கலாம். அந்த சாத்தான் கிரியைகள் எல்லாம் ஆண்டவர் தாமே கால்களில் நசுக்கி போடுவார். காலின் கீழே நசுக்கி போடுவார். தேவனுடைய கிருபை நம்மோடு இருந்து அந்த சமாதானத்தை உண்டு பண்ணுகிற தேவனுடைய கிருபை நம்மை நடத்தும்படி ஒப்பு கொடுப்போம். உன்னதரான தேவன் தாமே சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை கால்களில் நசுக்கி போடுவாராக. ஆம், அந்த தேவனுடைய சமாதானம் அது தேவன் ராஜ்யத்தை கொண்டு வந்து இருக்கிறது. தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமுமாயிருக்கிறது. ஆம், தேவனுடைய ராஜ்யம் ஒரு சமாதானம். கர்த்தர் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டு. அந்த ராஜ்யத்தை பற்றி கொள்வோம். உன்னதரான தேவன் தாமே சமாதானத்தின் கர்த்தர் எப்ப எல்லா விதத்திலும் நமக்கு சமாதானத்தை தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. சமாதானத்தின் கர்த்தர் கூட இருந்து நம்மை நடத்துவாராக. சமாதானத்தின் கர்த்தர் அதிசயங்களை காண பண்ணுவாராக. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. ஆமேன். God bless you. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.